ஹாய், ஹலோ, வணக்கம். This is First Look Show. Cinema சார்ந்த அப்டேட்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் லுக் ஷோ மறக்காம பாருங்க. வாங்க போலாம். LUCIFER CIRCUS தயாரிப்பில் Arunlal Ramachandran இயக்கத்தில் Jagadish, Mathew Thomas, Devika Sanjay ஆகியோர் நடிப்பில் வெளிவரக்கூடிய படம் சுகமோ சுகமான. இந்த படம் February 13ஆம் தேதி ரிலீஸ் ஆகுதுன்னு படக்குழு போஸ்டர்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் பார்வதி திருவோட்டு 2019 எடுத்த அவங்களோட த்ரோபேக் பிக்சர்ஸை இப்போ இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. பார்க்க ரொம்பவும் கியூட்டா இருந்தாங்க. அந்த போட்டோஸ் உங்களுக்காக. மைத்ரேயி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் ஹரிஷ் கிருஷ்ணாவோட இயக்கத்தில் டிஎஸ்பி மியூசிக்ல பவன் கல்யாண் நடிப்பில் வெளிவரக்கூடிய படம் USTAAD BHAGAT SINGH. இந்த திரைப்படம் மார்ச் 26ஆம் தேதி ரிலீஸ் ஆக போறத படக்குழு போஸ்டர்ஸ் வெளியிட்டிருக்காங்க. பிரியா பவானி சங்கர் அவங்களோட இன்ஸ்டாகிராம்ல பீச் வைப்ஸ்ல நிறைய போட்டோஸ் போட்டிருந்தாங்க. அதுல மேக்கப் இல்லாம பார்க்க ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தாங்க. அந்த போட்டோஸ் உங்களுக்காக. சிவகார்த்திகேயன் நடிப்புல வெளிவந்த படம் பராசக்தி. இந்த படம் Z5ல ரிலீஸ் ஆகி இப்போ ட்ரெண்டிங் நம்பர் 1ல இருக்கு. மிதிலா பால்கர் அவங்களோட போட்டோஷூட் பிக்சர்ஸ் இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருந்தாங்க. பார்க்க ரொம்ப சிம்பிள் அண்ட் கியூட்டா இருந்தாங்க. அந்த போட்டோஸ் உங்களுக்காக. நவரசா பிலிம்ஸ் ப்ரொடக்ஷன்ல சாகர் சூர்யாவோட நடிப்புல விஜேஷ் பனத்தூர் இயக்கி வெளிவந்த படம் பிரகம்பனம். இந்த திரைப்படம் வெளியான நிலையில பாக்ஸ் ஆஃபீஸ்ல 10.59 crores collections பார்த்திருக்குன்ட்டு படக்குழு போஸ்டர்ஸ் மூலியமா தெரிவிச்சிருக்காங்க. தீபிகா படுகோன் அவங்களோட இன்ஸ்டாகிராம்ல ரீசன்ட் போட்டோஷூட் பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஒரு டிசைனர் பிளாக் சூட்ல பார்க்க ரொம்ப ஸ்டன்னிங்கா இருந்தாங்க. அந்த போட்டோஸ் உங்களுக்காக. T Series Films and Panorama ஸ்டுடியோஸோட தயாரிப்பில் ரியாஸ் மாரத் இயக்கி பாவனா ரஹமான் ஆகியோர் நடிச்சு வெளிவந்த படம் Anomie the equation of death. இந்த திரைப்படம் ரன்னிங் சக்சஸ்ஃபுல் இன்ட்டு போஸ்டர்ஸ் வெளியிட்டு படக்குழு தெரிவிச்சிருக்காங்க. பிரீத்தி முகுந்தன் அவங்களோட ரீசன்ட் போட்டோஷூட்ல வித்வுட் ஜுவல்லரிலையும் பார்க்க ரொம்ப கியூட்டா இருந்தாங்க. அந்த போட்டோஸ் உங்களுக்காக.
சித்தாரா என்டர்டைன்மெண்ட்ஸ் தயாரிப்பில் அனுதி கேவியோட இயக்கத்தில் விஸ்வாக்சன், கயாடு லோஹர் ஆகியோர் நடிச்சு வெளிவரக்கூடிய படம் ஃபங்கி. இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் இப்போ ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங் நம்பர் 1ல இருக்கு. ஆக்ட்ரஸ் நமிதா அவங்களோட ரீசன்ட் போட்டோ ஷூட்ஸை இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஒரு பியூட்டிஃபுல் அனார்கலியில ஸ்டன்னிங்கா இருந்தாங்க. அந்த போட்டோஸ் உங்களுக்காக. ஜியோ ஸ்டுடியோஸ் AB62 ப்ரொடக்ஷன்ல ரன்வீர் சிங், சஞ்சய் தத் ஆகியோர் நடிச்ச துரந்தர் திரைப்படம் இப்போ நெட்ஃபிளிக்ஸ்ல வெளியாகி ட்ரெண்டிங் நம்பர் 1ல இருக்கு. ஆக்ட்ரஸ் பிரியமணியோட நெக்ஸ்ட் போட்டோஷூட் லுக் மஸ்டர்ட் எல்லோல சஹாரா பார்க்க ரொம்ப ஸ்டன்னிங்கும் அழகா இருந்தாங்க. அந்த போட்டோஸ் உங்களுக்காக. இன்னைக்கு சினிமா சார்ந்த அப்டேட்ஸ் எல்லாம் நிறைய தெரிஞ்சிருந்திருப்பீங்க. மேலும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் தெரியணுமா vplay X தளத்தையும் vplay யூடியூபையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சுக்கோங்க.